இயேசுவின் இன்ப நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். தேவன் நம்மோடு இருந்து இந்த கடந்த ஆறு வருடங்களாக இந்த கூட்டங்களை நடத்தி வர கிருபை தந்திருக்கிறார். அதற்காக அவருடைய நாமத்துக்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் இந்த இப்போ வெள்ளிக்கிழமை பாடத்தை படிக்கவும், இந்த வாரம் முழுவதும் நாம் படித்த பாட பாடத்தின் சுருக்கத்தை பார்க்கவும் நாம் வந்திருக்கிறோம். இந்த நான் வாரத்தில் நாம் படித்த பாடங்கள் ரொம்ப அருமையான பாடங்கள் இருந்தது. நல்ல டீச்சர்ஸ் வந்து நம்மளுக்கு படித்து கொடுத்தார்கள். அதுக்காக நான் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த வாரத்தில் நாம் படிக்கும் பாடம் உடன்படிக்கையும் அதன் செயல்படமும் அதன் செயல்படமும் என்பதை பார்த்தோம். நம்முடைய மனப்பாட வசனம், மோசே வந்து கர்த்தருடைய வார்த்தைகள் யாவையும் நியாயங்கள் யாவையும் ஜனங்களுக்கு அறிவித்தான். அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் ஏக சத்தமாய் கர்த்தர் அருளின எல்லா வார்த்தைகளின்படி செய்வோம் என்று பிரதித்திரம் சொன்னார்கள். யாத்திரையாகமம் இருபத்தி நாலு மூன்று. இந்த உடன்படிக்கையும் அதன் செயல்படும் பற்றி நாம் கடந்த ஐந்து நாட்களாக விரிவாக படித்தோம். இந்த நாளிலே பாட சுருக்கத்தையும் வெள்ளிக்கிழமை பாடத்தையும் படிக்க வந்திருக்கோம். இந்த நாளிலே நம்ம பாடத்தை எடுக்கத்தக்கதாக சகோதரி குளோரியா லத்தூர் வந்திருக்கார்கள். அவர்களை பற்றி ஒரு ஒருவருக்கும் நாம் அறிமுகம் செய்ய தேவையில்லை. ஏன்னா அவர்கள் நம்முடைய குடும்பத்தின் ஒரு அங்கத்தினர். எப்பொழுதும் நம்மோடு இருந்து நல்ல பாடங்களை படித்து கொடுக்கவும், நல்ல கருத்துக்களை சொல்லவும், நல்ல பாடுகளை பாடவும் அந்த குடும்பம் நம்மளுக்கு அதிகமாக உதவி செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு அதற்காக நாம் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். அவர்களையும் அவர்களுடைய ஊழியத்தையும் தேவன் மேன்மேலும் ஆசீர்வதிக்க நாம் யாவரும் ஜெபம் பண்ணுவோம். இப்பொழுதும் குளோரியா லத்தூர் அவர்கள் நமக்கு இந்த பாடத்தை எடுத்து தருவார்கள்.
எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். ஓய்வு நாளின் வாழ்த்துக்கள். ஆசியா தேசத்துல இருக்கவங்களுக்கு எங்களுக்கு ஆயத்த நாளின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு பாடம் வந்து சுருக்கமா தான் படிக்க போறோம். ஏன்னாக்கா வாரம் முழுவதும் எல்லாரும் ரொம்ப விவரமா எடுத்து சொல்லிட்டாங்க. அதனால முக்கியமான பாயிண்ட்ஸ் மாத்திரம் தான் நம்ம படிக்க போறோம். ஆஹ் சகோதரி சுசிலா ஜோயல் வாஸ்தாங்க. தலைப்பு வந்து உடன்படிக்கையும் அதன் செயல்படமும். செயல்படம்னாக்கா பிளான்.
Blue print.
ஒரு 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 வீடு கட்டுறாங்க, ஒரு ஏதாவது ஒரு திட்டம் போடுறாங்கன்னா முதல்ல ஒரு பிளான் போடுவாங்க.
Blue print.
அது பேரு ப்ளூ பிரிண்ட். இங்கிலீஷ்ல ப்ளூ பிரிண்ட்டு, பிரெஞ்சுலையும் அப்படித்தான் ஏறக்குறைய வருது. ஆனா உடன்படிக்கையும் அதன் செயல்படமும். இன்னைக்கு அவங்க மனப்பாட வசனத்தை வாசித்துட்டாங்க. நான் வந்து முதல்ல எடுக்கிறது என்னன்னா, ஆண்டவர் வந்து இந்த உலகத்தை படைக்கும் பொழுது மனுஷரை படைத்து அவர்களோடு உறவு கொள்ள விரும்பினார். அதுக்காகத்தான் சாயங்கால வேளையில ஆதாமையும் ஏவாளையும் தேடி வந்து அவர்களோடு பேசினார். அவர்களுக்கு சாத்தானுடைய கதையை சொன்னாரு. ஜாக்கிரதையா இருக்க சொல்லி அவங்களுக்கு உம் எச்சரிக்கை விடுத்தார். ஏனென்றால் அந்த உறவு நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் எல்லா காரியங்களையும் செய்தார். ஆனால் க கவலைக்குரிய இடமாக ஆதாமும் ஏவாளும், ஏவாள் வஞ்சிக்கப்பட்டால் ஆதாம் பாவம் செய்தார். அதனால அந்த உறவு அறுந்து போய்விட்டது. நேருக்கு நேர் பார்க்கிற பார்த்து பேசுகிற உறவு அறுந்து போய்விட்டது. ஆனாலும் ஆண்டவர் அவர்களை அப்படியே விட்டு விடாமல் மறுபடியும் அந்த உறவை தொடர வேண்டிய அநேக காரியங்களை செய்கிறார். இந்த முதல் பாடத்தை வந்து ஞாயிற்றுக்கிழமை பாடத்தை பாஸ்டர் டேனியல் எபனேசர் எடுத்து கொடுத்தார். ரத்தமும் புத்தகமும் என்ற தலைப்பில். என்னன்னா, ஆண்டவர் வந்து சீனாய் வனாந்திரத்துல இஸ்ரவேல் புத்திரரை கொண்டு வந்து சேர்த்து அவர்களுக்கு எப்படி அந்த கானான் தேசத்திற்குள் எப்படி வாழ வேண்டும் என்ற வாழ்க்கை முறையை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அதுக்காக அவங்க ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கிட்ட சீன் வனாந்திரத்துல தங்கி இருக்கிறாங்க. ஆண்டவர் வந்து மோசே வழியாக அவர்களிடம் பேசுகிறார். அவங்க கிட்ட எதை சொன்னாலும் அந்த உறவு வைத்துக் கொள்ள விரும்புவதனால் அவர் வந்து நிறைய காரியங்களை அவங்களுக்கு சொல்றாரு. ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு பத்து கற்பனையை கொடுத்துட்டாரு. பத்து கற்பனையை கொடுத்த பிறகு அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த கற்பனைக்கு விளக்க உரை கொடுக்கிறார். ஒவ்வொருத்தர்ட்டையும் எப்படி நடக்கணும், என்ன செய்யணும், எப்படி உம் ஏழைகளை கவனிக்கணும், திருமண உறவு எப்படி இருக்கணும், நிறைய கட்டளைகளை மோசே வழியாக கொடுக்கிறார். மோசே அதை எழுதுகிறார். எழுதின பிறகு அவர் சிருஷ்டிப்பிலேயே உறவை விரும்புறதுக்காக ரெண்டு காரியத்தை கொடுத்தாரு. ஒண்ணு ஓய்வு நாள், இரண்டாவது திருமணம். ஓய்வு நாள்ல நாம் ஆண்டவரோடு கொள்கிற உறவு, திருமண உறவு வந்து ஒருவருக்கொருவர் கொள்கிற உறவு. இது ரெண்டு தான் பத்து கற்பனையில ஆண்டவர் வந்து விளக்கமாக சொல்லுகிறார். முதல்ல தேவனுக்கும் நமக்கும் உள்ள உறவு, தேவனை எப்படி மகிமைப்படுத்துவது என்பது. இரண்டாவது சகோதரர்களுக்குள் எப்படி வாழ வேண்டும் என்பது. இதுதான் ஆதி ஆகமத்திலிருந்து கடைசி வரைக்கும் நமக்கு சொல்லப்பட்டு வருகிறது. அதுக்கு காலத்துக்கு காலமா அதுக்கு விளக்க உரை அதிகமாயிட்டு வருது. அதுக்கப்புறம் தேவன் வந்து ஜனங்களை வந்து ஆண்டவர் சொல்றாரு மோசே வழியாக, நீங்கள் எனக்கு சொந்த சம்பத்தா இருப்பீர்கள், நீங்க எனக்கு கீழ்ப்படுகிறீங்க, நான் உங்களோட உடன்படிக்கை பண்ணுகிறேன்னு சொல்றாரு. உடனே அந்த ஜனங்க என்ன சொல்றாங்க, ஆண்டவரே நீ சொல்ற எல்லாவற்றுக்கும் நாங்கள் கீழ்ப்படிவோம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்க. ஒரு தடவை இல்ல, சீன்வனாந்தரத்துல பத்து கற்பனை கொடுக்கறதுக்கு முன்னால ஒரு தடவை சொல்றாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ மோசே வந்து அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் இருக்கிற பத்து கற்பனையும் இல்லை, அது கீழே இருக்கிற கட்டளைகளை எல்லாம் அவர் அதை விளக்கி சொல்லி அதை வாசித்த பிறகு அவங்க என்ன சொல்றாங்க, என்ன சொன்னாலும் ஆண்டவர் சொன்னா நாங்க கீழ்ப்படிவோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா அந்த கீழ்ப்படிவோம் சொன்னது அவங்க தங்களுடைய பலத்தை நம்பி சொன்னாங்க. நம்மளால எந்த காரியத்தையும் ஆண்டவருடைய உதவி இல்லாமல் செய்ய முடியாது. ஆனா அவங்க என்ன நினைச்சாங்க, தங்களுடைய பலத்தால் செய்ய முடியும்னு நினைச்சனால அவங்களால அதை கை கொள்ள முடியவில்லை. அந்த உடன்படிக்கை உடன்படிக்கை புத்தகத்தை வந்து நிச்சயப்படுத்துறதுக்காக, உறுதிப்படுத்துறதுக்காக ஆஹ் மோசே பலி செலுத்தி அந்த ரத்தத்துல பாதி ரத்தத்தை என்ன செய்கிறாரு, பலிபீடத்தின் மேல் ஊற்றுகிறார். பாதி ரத்தத்தை மக்களின் மீது தெளிக்கிறார். பாதி ரத்தத்தை மக்களை ரெப்ரசன்ட் பண்ணி பலிபீடத்துல ஊத்தும் போது அதுக்கு அர்த்தம் என்னன்னாக்கா, ஜனங்கள் தங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் அனைத்தையும் ஆண்டவருக்கென்று தத்தம் செய்து கொண்டார்கள். மீதி ரத்தம் வந்து தங்கள் மேல் தெளிக்கப்பட்ட கிறிஸ்துவின் ரத்தம் மூலமாக தேவ கிருபையாக அவர்களுக்கு சொந்த விசேஷித்த சம்பத்தாக அவர்களை ஏற்றுக்கொண்டார். இதுதான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட இது. நமக்கும் தேவனுக்கும் கூட அது இஸ்ரவேல் புத்திரர் கூட மாத்திரம் செய்த உடன்படிக்கை அல்ல, நம்மோடும் ஆண்டவர் தம்முடைய ரத்தத்தின் மூலமாக உடன்படிக்கை செய்திருக்கிறார். அடுத்தது தேவனை தரிசித்தல். இதை வந்து பெமுக்கா எடுத்தாங்க. ஆஹ் அதுல என்னன்னா, இஸ்ரவேலர் பெற்ற முதல்ல ஆண்டவர் வந்து அவங்க பேசும்போது அவங்க பயந்து நீர் என் கூட பேச வேண்டாம், மோசே பேசட்டும்னு சொல்றாங்க. இப்ப இந்த உடன்படிக்கையை நிறைவேற்றின பிறகு ஆண்டவர் வந்து மோசே, ஆரோன், நாதாப், அபியோ, அப்புறம் எழுபது மூப்பர்கள் இவர்களை என்ன செய்ய சொல்றாரு, மலை மேல ஏறி வர சொல்றாரு. இவங்க எல்லாரும் மலை மேல ஏறி போனா அங்க அவங்களுக்கு ஒரு விருந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனா அவங்க கர்த்தரை வந்து தூரத்துல இருந்து பாக்குறாங்க, அவர் பாதத்தை தான் பாக்குறாங்க. அது நீல நிற வச்சிரக்கல் போல இருந்ததுன்னு சொல்றாங்க. தூரத்துல இருந்து பாக்குறாங்க. ஆண்டவர் வந்து ஆண்டவரை தரிசிக்க முடியாத நாம் பாவ நாம் பாவிகளா இருக்கையில், அதனால அங்க வசனம் சொல்லி இருக்குது, ஆண்டவர் அவர்களை அவர்கள் மேல் கை நீட்டவில்லை. ஆண்டவர் அவர்களுக்கு கிருபையாக இறங்கி தன்னுடைய மகிமையில ஒரு சின்ன பாகத்தை அவங்களுக்கு காட்டுறாரு. ஆண்டவரே அவர்களுக்கு ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார்.
அந்த அதை புசித்து குடித்து அவர்கள் வந்து அந்த உடன்படிக்கையை உறுதிப்படுத்துறாங்க. ஏன்னா அந்த ஊர் வழக்கப்படி ஒரு உடன்படிக்கை நடந்தா ஒரு விருந்தோட முடிப்பாங்க. ஆனா இன்னைக்கு கூட ஒரு ஒரு நிலம் வாங்கினாலோ ஒரு வீட்டை வித்தாலோ அவங்க ரெண்டு பேரும் அந்த காரியம் முடிஞ்ச பிறகு ஒரு விருந்து, அந்த ரெண்டு பார்ட்டியும் சேர்ந்து ஒரு விருந்து வச்சு முடிப்பாங்க. அதே போல இவங்களும் அதே மாதிரி ஆண்டவரோட விருந்து, ஆண்டவர் விருந்து கொடுக்குறாரு, அதை சா சாப்பிடுறாங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, உங்க ஒருவருக்கு ஒருவர் உள்ள த தவறை மன்னித்து ஒரு அந்த நட்பை உறுதிப்படுத்தி, ஒருத்தருக்கு உதவி வேணும்னா அடுத்தவங்க வந்து கை நீட்டணும், அவங்களுக்கு போய் உதவி செய்வார்கள். அதே சமயத்துல அந்த விருந்தை நிராகரிப்பது ரொம்ப மோசமான பலனை கொடுக்கும். தாவீது ராஜா சொல்றாரு, எனக்கென்று ஒரு பந்தி, என் சத்துருக்கள் முன்பாக எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தினார் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அடுத்தது ரெண்டாவது வருகையில கூட ஆண்டவர் வந்து ஒரு பெரிய விருந்து வைக்க போறாரு. அதில் எல்லாரும் நாம் எல்லாரும் கலந்து கொள்றோம். அதுக்கு முன்னால ஆண்டவர் வந்து இங்க ராப்போஜனத்தை கொடுக்கிறார். ஏன் ராப்போஜனத்தை கொடுக்கிறாருனாக்கா, அதுவும் ஒரு விருந்து உடன்படிக்கை. ஏன்னாக்கா இந்த ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு கிடையாது. ரத்தம் சிந்துதலினால் உடன்படிக்கை உறுதிப்பட்டது. அது பழைய உடன்படிக்கை. ஆண்டவர் புது உடன்படிக்கையை செய்யும் பொழுது தன்னுடைய ரத்தத்தினால் அந்த புது உடன்படிக்கையை முத்திரை போடும்போது அதற்கு பதிலாக பழைய உடன்படிக்கைக்கு பதிலாக ராப்போஜனத்தை ஏற்படுத்துறாரு. நாம் ஒவ்வொரு தடவை ராப்போஜனத்துல பங்கு கொள்ளும் போதும் என்ன செய்யறோம்? அந்த உடன்படிக்கையை மறுபடியும் உறுதிப்படுத்துகிறோம். செவ்வாய்க்கிழமை வந்து பிரவீன் நடத்தினார், பாஸ்டர் பிரவீன். கீழ்ப்படிவதற்கான வல்லமை.
பிரவீன்குமார் பிரவீன்குமார்.
கீழ்ப்படி கீழ்ப்படிவதற்கான வல்லமை. அதாவது எசேக்கியேல் முப்பத்தாறு இருபத்தஞ்சில இருந்து இருபத்தி ஏழு வரைக்கும், அப்பொழுது நான் உங்கள் மேல் சுத்தமான ஜலம் தெளிப்பேன், நான் உங்களுடைய எல்லா அசுத்தங்களையும் உங்களுடைய எல்லா நரகலான விக்கிரகங்களையும் நீக்கி உங்களை சுத்தமாக்குவேன், நீங்கள் சுத்தமாவீர்கள். உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை கொடுப்பேன். உங்கள் உள்ளத்திலே என் ஆவியை வைத்து உங்களை என் கட்டளைகளில் நடக்கவும் என் நியாயங்களை கை கொள்ளவும் அவைகளின்படி செய்யவும் பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறார்.
அதாவது கீழ்ப்படிவதற்கான வல்லமை நம்ம கிட்ட கிடையாது. ரட்சிப்பு எப்படி நம்மளுது இல்லையோ, கிருபை எப்படி நம்மளுது இல்லையோ, வெளியில இருந்து நமக்கு வரணும். அதே மாதிரி கீழ்ப்படிதலும் ஆண்டவர் கொடுக்கிற ஒரு ஈவு. அதனால ஆண்டவர் வந்து தான் நமக்கு, நாம் நம்மை ஆண்டவரிடம் ஒப்படைக்கும் போது அவர் நம்மை ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிவதற்கான ஆவியை நமக்கு கொடுக்கிறார். நம்ம கையில அந்த பலம் இல்லை. ஆனா கீழ்ப்படிதல் எப்படி நம்ம வந்து ஆண்டவரிடம், சங்கீதம் ஐம்பத்தி ஏழு பத்து பதினொன்னுல தாவீது ராஜா கேட்கிறாரு, தேவனே சுத்த இருதயத்தை என் உள்ளத்திலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும், உமது சமூகத்தை விட்டு துரத்தாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும் என்று சொல்கிறார். அதாவது அதுக்கடுத்து பிலிப்பியர் ரெண்டு பதிமூணுல, ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிற உண்டாக்குகிறவராய் இருக்கிறார். கீழ்ப்படிதல் ரொம்ப முக்கியம். கீழ்ப்படிதல் இல்லைனாக்கா, கீழ்ப்படிகிறது பத்து கற்பனைக்கு, அதுக்கப்புறம் கொடுக்கப்பட்ட உடன்படிக்கைக்கு எல்லாத்துக்கும் நாம் கீழ்ப்படியணும்னா ஆண்டவரை நம்முடைய இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் சொல்கிற வழியில் நடக்க தினமும் வேதம் வாசிக்கணும், ஜெபம் பண்ணணும், ஆண்டவரோடு நேரத்தை செலவிட வேண்டும். இல்லாட்டி நம் ஆஹ் நமக்கு நம்ம என்று கொடுக்கப்பட்ட பரிசுத்தாவியை உம் துக்கப்படுத்தாமல் நாம் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆனா எப்படி நம்ம பரிசுத்தாவியை துக்கப்படுத்தலாம்னா, ஒவ்வொரு தடவையும் ஆண்டவர்கிட்ட போய் பாவ மன்னிப்பு கேட்டுட்டு நமக்கு தெரியும், சரி நமக்கு தெ நமக்கு தெரியும் நம்ம பாவத்தை வெல்ல முடியாதுன்னு. முதல்ல ஆண்டவர்கிட்ட போய் ஆண்டவரே இந்த பாவத்தை மன்னியும்னு கேட்கறது, மறுபடியும் அதுக்காக நம்ம முயற்சி ஆண்டவருடைய உதவியோடு எடுக்காம மறுபடியும் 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 நாம் அதே பாவத்தை செய்து கொண்டிருந்தால் பரிசுத்தாவி நம்மை விட்டு எடுத்துக்கொள்ளப்படுவார். நாம் பரிசுத்தாவியை துக்கப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம். நீங்க தயவு செய்து இன்னொரு ரூமுக்கு போங்க. புதன்கிழமை வந்து தம் மக்களின் நடுவில், இதை வந்து சிஸ்டர் ஸ்டீஃபன் ஸ்டீஃபன் சிவா அவர்கள் நல்லா ரொம்ப ரொம்ப விரிவாக எடுத்து கொடுத்தார்கள். அத்தனையும் நம்மளால செய்ய முடியாது.
அதாவது அவர் நம்முடைய வா அவர் என்ன சொல்றாரு, தாவி மோசே வந்து நாற்பது நாள் பரலோகத்துல இருக்கும்போது ஆண்டவர் கற்பனைகளை கையில எழுதி அவருடைய விரலால் எழுதி கொடுக்கிறாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு, நான் அவர்கள் மத்தியில் வாசம் பண்ணுவதற்கு ஒரு வாசஸ்தலத்தை, ஆசரிப்பு கூடாரத்தை கட்ட சொல்றாரு. ஏற்கனவே ஆண்டவர் வந்து அவருடைய பிரசன்னம் இஸ்ரவேல் ஜனங்க கிட்ட இருக்குது. எப்படின்னா பகல்ல மேக ஸ்தம்பத்திலையும் இரவில் அக்கினி ஸ்தம்பத்திலையும் ஆண்டவர் அவர்களோடு கூட இருக்கிறார், அவருடைய பிரசன்னம் இருக்குது. ஆனாலும் அவர் ஆஹ் அவர் வந்து அவங்க மத்தியில வாசம் பண்ணணும்னு விரும்புறாரு. அவர் அந்த ம ஜனங்களோடு உறவை வைத்துக் கொள்ள விரும்புகிறார். உடன்படிக்கையின் உறவை வைத்துக் கொள்ள விரும்புகிறார். சாதாரண உறவு இல்ல, உடன்படிக்கையின் உறவு. அதுக்கப்புறம் அவர் சொல்லும் போது அந்த ப்ளூ பிரிண்ட், அந்த பிளானை மோசேக்கு காட்டுறாரு. பரலோகத்துல இருக்க ஆசரிப்பு கூடாரத்தை காட்டி, இதே இதன்படியே நீங்க என்ன செய்யணும், ஆசரிப்பு கூடாரத்தை கட்ட வேண்டும் என்று சொல்கிறார். ஒவ்வொரு காரியத்தையும் கொடுத்து, பிளானையும் கொடுத்து, ஒவ்வொரு அளவையும் கொடுத்து, ஆசாரியருடைய உடை, அபிஷேக தைலம், பலிபீடம், மேசை, அப்பம் வைக்கிறதுக்கு தூப பலிபீடம், எல்லாவற்றுக்கும் மேலாக மகா பரிசுத்த ஸ்தலத்துல ஆண்டவர் என்ன செய்யறாரு, ஆஹ் வாசஸ்த சாங்சுவரி அத வைக்கிறாரு. அதுக்குள்ள அது எல்லாம் பொன்னால் த பொன் தகட்டால் செய்யப்பட்டிருக்கு. சித்தி மரத்தால் செஞ்சு அதை பொன்னால மூடி அதுக்கு மேல கிருபாசன பீடத்தை வைக்கிறார். ரெண்டு தேவதூதர்கள் கேருபீன்கள் காவல் காத்து கொண்டிருக்காங்க. அதுக்கு நடுவுல இருந்து ஆண்டவர் வந்து ஜனங்களிடம் பேசுவார், தன்னுடைய பிரசன்னம் இருக்கிற இடம். ஆனா உள்ள என்ன இருக்குது, கற்பனை, பத்து கற்பனை இருக்குது. பக்கத்துல மோசே எழுதின சடங்காச்சார பிரமாணம் எல்லாத்தையும் சேர்த்து அங்க வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஹ் ஆரோனுடைய ஆரோனுடைய கோலு, துளிர்விட்ட கோலு, மன்னா ஒன்று, ஒரு ஓமர் உள்ள வச்சிருக்காங்க. இந்த தாம் அவர்கள் மத்தியில் வாசம் பண்ணுவதற்காக ஜனங்க கிட்ட மனமுவந்து காணிக்கையை கொண்டு வந்து கொடுக்க சொல்றாரு. பொன், வெள்ளி, ரத்தாம்பரம், தகசு தோல் எல்லாம் விருப்பமா கொடுக்கணும், கட்டாயமா இல்ல. ஆண்டவர் என்ன சொல்றாரு, யாருக்கு விருப்பம் இருக்குதோ அவங்க இந்த ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுவதற்குரிய காணிக்கைகளை கொடுங்கள் என்று சொல்றாரு. ஜனங்க நிறைய உற்சாகமா கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனா அந்த ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுவதற்கு இவங்க கிட்ட திறமை கிடையாது. ஏன்னா இவங்க எகிப்துல என்னத்தான் செஞ்சாங்க, அடிமைகளா இருந்தார்கள், செங்கல் அறுத்தாங்க, வழியெல்லாம் முறுமுறுத்துட்டு வந்தாங்க. இப்ப ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுறதுங்கிறது அவங்களால முடியாத காரியம். அப்போ மோசே கேட்கும் போது ஆண்டவர் வந்து பெசலேல பேர் சொல்லி கூப்பிடுறாரு. அவருக்கு புத்தி, ஞானம், அறிவு மூன்றும் ஸ்பெஷலா கொடுக்குறாரு. ஏன்னா இந்த ஊ இந்த சின்ன சின்ன காரியத்துல ரொம்ப நுணுக்கமான வேலைகளை எல்லாம் செய்வதற்கு ஸ்பெஷலா கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் இன்னொருத்தரையும் கூட துணைக்கு கொடுக்குறாரு, அசிஸ்டன்ட் மாதிரி, ஒகோலிபா என்பவர். அவருக்கும் ஞானத்தையும் அறிவையும் கொடுக்குறாரு. இவங்க ரெண்டு பேரும் எல்லாவற்றையும் செய்யறாங்க. யாரு? மோசே சொல்றாரு இவங்க கிட்ட. ஏன்னா ஆசரிப்பு கூடாரத்தை மாடலை பார்த்தவர் மோசே ஒருத்தர் தான். அவர் வந்து சொல்வதை இவர்கள் புரிந்து கொண்டு அந்த ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுவதற்கு அவர்கள் விசேஷித்த ஆவியால் நிரப்பப்படுகிறார்கள். அதே மாதிரி இன்னைக்கும் ஊழியத்துக்கு நம்ம பார்வைக்கு அவங்க ஒண்ணுமே இல்லாதவங்களா இருப்பாங்க. ஆனா ஆண்டவர் அழைக்கும் போது ஆண்டவர் அவர்களை தகுதிப்படுத்துகிறார். அதனால யாரை ஆண்டவர் அழைக்கிறாரோ அவர்களை அவர் தகுதிப்படுத்துகிறார். அவர்களுக்கு ஸ்பெஷல் ஆவியை கொடுக்கிறாரு அந்த செய்து முடிக்க. அதுக்கப்புறம் இந்த நமக்கும் ஆஹ் ஆண்டவருக்குள்ள உறவை பிரிக்கிறது பாவம். அதனால அந்த பாவத்தை நிவர்த்தி செய்து ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் எப்படி ஆஹ் ஓம் கிப்பூர் பாவ நிவாரண நாள்ல என்ன பலி செலுத்தணும், ஒரு தனியாள் பாவம் செய்தா எப்படி பலி செலுத்தி ஆண்டவரோட ஒப்புரவாகணும், ஜனங்கள் முழுவதும் பாவம் செஞ்சாக்கா எப்படி பலி செலுத்தி ஆண்டவரோட ஒப்புரவாகணும். ஏன்னா ஒவ்வொரு காரியத்தை சின்ன சின்ன காரியம் முதல் ஆண்டவர் வந்து அவ்வளோ விளக்கமா இவங்களுக்கு சொல்லி கொடுக்கிறாரு. ஆஹ் அடுத்தது இயேசு கிறிஸ்து தான் ஆசரிப்பு கூடாரம். ஆஹ் ரோமர்ல வந்து இத கடைசியில சொல்றேன், தம் மக்களின் நடுவில் அவர் செய்யறதுக்கு தேவ ஆவியினால் நிரப்பினேன்னு சொன்னாரு. தேவ ஆவியினால வாசஸ்தலத்தை கட்டுறதுக்கு சொன்னாரு. அடுத்தது உம் ஷெக்கினா மகிமை, அவர் காண்பிக்கிற மாதிரியின்படி கட்டணும். இது ரட்சிப்பின் திட்டத்தை, அது முக்கியமான காரியம். ரட்சிப்பின் திட்டத்தை அவர் போட்டிருக்க பிளானு ஏற்ற காலத்தில் கிறிஸ்துவின் மூலம் நிறைவேறுவதற்கு முன்பு ஒரு மாதிரி, ஒரு நிழலாட்டமாக பலிமுறையையும் இந்த ஆசரிப்பு கூடாரத்தையும் ஆண்டவர் அவர்கள் முன்னால காட்டுறாரு. முடிவு வந்து ரோமர் மூணு இருபத்தி ஆறுல கிறிஸ்து இயேசுனுடைய ரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலி பலிக்கும் கிருபாதார பலியாக அவரையே ஏற்படுத்தினார். கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே கிறிஸ்துவை அவர் கிருபாதார பலியாக ஏற்படுத்தினார். எசேக்கியேல் பதினொன்னு பதினாறுல அவர் சொல்றாரு, ஆகையால் நான் அவர்களை தூரமாக புறஜாதிகளுக்குள்ளே துரத்தி இருந்தாலும் நான் அவர்கள் போன தேசங்களில் அவர்களுக்கு கொஞ்ச காலத்துக்கு பரிசுத்த ஸ்தலமாய் இருப்பேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொல்லேன்னு எசேக்கியா ராஜாட்ட சொல்றாரு. ஆனா அந்த வாசஸ்தலத்தின் படிப்பை ஒவ்வொருத்தரும் படிக்கும்போது இயேசு கிறிஸ்துவினுடைய ஒவ்வொரு குணாதிசயமும் ஒவ்வொரு உம் ஒவ்வொரு எப்படி சொல்றது, அந்த திரைச்சீலையிலிருந்து மகாபரிசுத்த ஸ்தலத்துல இருக்கிற அந்த வாசஸ்தலத்துல இருந்து அந்த பலிபீடத்துக்கு அந்த உள்ள நுழைஞ்ச உடனே இருக்கிற அந்த பேசின்ல இருந்து பலிபீடம், பலி எல்லாமே ஆண்டவருடைய வாழ்க்கையும் அவர் மரித்து உயிரோடு எழும்பின பிறகு நமக்காக அவர் பரிந்து பேசுவதையும் பெரிய நுட்ப நியாய விசாரணையை குறித்து இந்த வாசஸ்தலம் நமக்கு விளக்கி சொல்கிறது. இந்த சத்தியம் நமக்கு மாத்திரம் கொடுக்கப்பட்ட சத்தியம். இந்த சத்தியத்தை அறிந்திருக்கிற நாம் எந்த மாதிரி வாழ்கிறோம் என்பது கேள்வி. நாம் எப்படி ஆண்டவருக்கு பிரியமானவராக, இந்த சத்தியம் நமக்கு தெரிந்ததினால் இதை மற்றவர்களுக்கு சொல்கிறவர்களாக, நாம் நம்முடைய பாவங்களை ஒவ்வொரு நாளும் அறிக்கையிட்டு கிறிஸ்துவின் ரத்தினால் ரத்தத்தினால் கழுவப்பட் கழுவப்பட்டவர்களாக நாம் வாழ்கிறோமா? இல்லை வாரத்துக்கு ஒரு நாள் சொன்னா போதும். ஆஹ் அதுக்கு அடுத்தது இன்னொன்னு வந்து இந்த பலிபி ஆசரிப்பு கூடாரத்தை அவர்கள் கட்டும்போது ஓய்வு நாளை மறுபடியும் ஆண்டவர் வந்து வலியுறுத்தி சொல்கிறார், ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிங்கள், ஏன்னா நான் உங்களை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் என்று எல்லாரும் அறியும்படிக்கு ஓய்வு நாளை நாம் பரிசுத்தமாய் ஆசரிக்க வேண்டும். இந்த நியாயஸ்தலம் வந்து ஆசரிப்பு கூடாரம் ஜஸ்டிபிகேஷனை பத்தி பேசுது, சாங்டிபிகேஷனை பத்தி பேசுது. அதுக்கப்புறம் கடைசியாக நாமும் ஆண்டவரும் ஒப்புரவாகுதலை பற்றி பேசுகிறது. இதனால இந்த ஆசரிப்பு கூடாரம் ஒவ்வொரு கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் நன்றாக தெரிந்திருக்க வேண்டிய ஒரு பாடமாக இருக்கிறது. முடிவாக வெள்ளிக்கிழமை பாடத்தை படிக்க போகிறோம்.
தேவ மக்கள் அறிக்கையிட்ட பாவங்கள் நிவர்த்தியாகிற விசேஷித்த இடமாக ஆசரிப்பு கூடாரம் இருந்தது. இஸ்ரவேல் புத்திரர் வனாந்தரத்தில் இருந்தபோது அந்த இடத்தில் தான் ரட்சிப்பின் திட்டம் ஓரளவுக்கு விளக்கமாக அவர்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. ஏன்னா ஓரளவுக்குன்னா முழுவதுமாக எப்ப வெளிப்படுத்தப்பட்டதுன்னா இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையின் மூலமாகவும் சிலுவை மரணத்தின் மூலமாகவும். நீதிமானாக்கப்படுதல், பரிசுத்தமாக்கப்படுதல், நியாய தீர்ப்பு போன்றவை பற்றி அங்கே போதிக்கப்பட்டன. ஒவ்வொரு மிருக பலியும் இயேசுவின் மரணத்தையும் பாவ மன்னிப்பையும் இறுதியாக பாவம் முற்றிலும் அகற்றப்படுவதையும் சுட்டிக்காட்டின. மேலும் பலிகள் இடப்பட்ட அந்த இடத்தில் தான் தேவனுடைய நீதியின் தரமான அவரது பிரமாணமும் இருந்தது. உடன்படிக்கை பெட்டிக்குள்ளாக இருந்த தேவ பிரமாணம் தான் நீதி நியாய தீர்ப்பு குறித்த மகத்தான சட்டமாக இருந்தது. மீறுதலின் தண்டனை மரணம் என்று அந்த பிரமாணம் போதித்தது. ஆனால் அந்த பிரமாணத்திற்கு மேலாக கிருபாசனம் இருந்தது. அதன் மேல் தேவ பிரசன்னம் வெளிப்பட்டது. அதிலிருந்து தான் பாவ நிவாரணத்தின் பலனாக மனம் திரும்புகிற பாவிக்கு மன்னிப்பு அருளப்பட்டது. இவ்வாறு நம் மீட்புக்காக கிறிஸ்து செய்த செய்கையில் ஆசரிப்பு கூடார ஆராதனை அடையாளமாக காட்டினபடி கிருபையும் சத்தியமும் ஒன்றையொன்று சந்திக்கும், நீதியும் சமாதானமும் ஒன்றையொன்று முத்தம் செய்யும். இந்த வசனம் வந்து இயேசு கிறிஸ்துவின் சிலுவையில சிலுவை மரணத்தில் நிறைவேற்றப்பட்டது. அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து ரோமர் பன்னெண்டாம் அதிகாரத்துல சொல்றாரு, நாம் ஒவ்வொருத்தரும் என்ன செய்யணும்னு. பன்னிரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம், அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. இதோட இந்த பாடத்தை முடிச்சுக்கலாம். இப்ப கலன் கலந்துரையாடல் கேள்வி.